ஆத்தூர் சித்தையன் கோட்டையில் SDPI கட்சியின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு கொடியேற்றி கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன் கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட கடைவீதி திடலில் SDPI கட்சியின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு SDPI கட்சி நிர்வாகிகள் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் பைசூர் ரகுமான் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் சித்தையன் கோட்டை பேரூராட்சி நகர தலைவர் அப்துல் ரகுமான் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று துவக்க உரையாற்றி நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றி உரையும் கூறினார். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் ராஜா முகமது, செயலாளர் ஹக்கீம் அஜ்மல் கான், பொருளாளர் முகமது மஸ்தான் மற்றும் கிளை நிர்வாகிகள் சையது இப்ராஹிம் ஆலிம், ரஃபீக் ராஜா, முகமது அர்ஃபின், அசாருதீன், அப்துல் ரஜாக் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் ஜான் தெருவைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்ற மாணவர் தன்னை SDPI கட்சியில் இணைத்துக் கொண்டார்.